இங்கே ஒரு இடத்துக்கு ட்ரைனிங் வந்திருந்தோம். தமிழ் பையனாக கர்நாடகாவில் என்னெல்லாம் சால்வ் பண்ணுறேன். நம்ம தமிழ்நாட்டில் கிடையாது, கர்நாடகா. ஸோ அதனால் இங்கே நடக்கிறத நான் அப்பப்போ லைவாக அப்டேட் பண்ணுறேன். சேனல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கே ஒரு இடத்துக்கு ட்ரைனிங் வந்திருந்தோம். வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு வாரம் இருக்குன்றாங்க. நெக்ஸ்ட் வீக் இந்த டேவில் தான் நம்ம மறுபடியும் வீட்டுக்கு போக போகிறோம். அது வரைக்கும் இங்கேயே தான். இதில் பில்டிங் விட்டு எங்கேயும் போகிறதுக்கு இல்லை. ஆஃப்டர் அதே மாதிரினா வெளியே கடைக்கு மட்டும்தான். இங்கேயே உள்ளே தான் இருக்கும். என்ன பண்ணுறது, இங்கே எல்லாம் கர்நாடகார பசங்க ஒன்றுமே பண்ண முடியறதில்ல. இப்படியே தனியாக வீடியோவில் பேசிட்டு உட்காந்துட்டு இருக்க வேண்டியதுதான். அதுக்காக தான் அந்த வீடியோ, வேறு எதுவும் கிடையாது. சிறப்பாக இருந்துச்சு, அதான் சும்மா. நம்ம தமிழ்நாட்டில் கிடையாது, கர்நாடகா. ஸோ அதனால் இங்கே நடக்கிறத நான் அப்பப்போ லைவாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதனால் நீங்கள் சேனல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இங்கே பாருங்க, நம்ம தமிழ்நாட்டில் கிடையாது, கர்நாடகா. ஸோ அதனால் இங்கே நடக்கிறத நான் அப்பப்போ லைவாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதனால் நீங்கள் சேனல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நம்ம சேனலுடைய ஒரே ஒரு நோக்கம் இங்கே நம்ம ஸ்டேட்டில் நடக்கிறதெல்லாம் அங்கே சொல்லணுன்றது தான், தமிழ்நாட்டில் சொல்லணுன்றது தான். நான் இருக்கிறது கர்நாடகா. ஸோ அதனால் ஒரு தமிழ் பையனாக கர்நாடகாவில் என்னெல்லாம் சால்வ் பண்ணுறேன், எப்படி டைம் போகுது, காலேஜ் லைஃப் எப்படி இருக்குது அப்படின்றத நாங்கள் உங்களுக்கு சீசனில் காட்டணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் அந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பப்போ இங்கெல்லாம் என்ன மாதிரி கலாட்டம் நடக்குது, என்னென்ன நடக்குது, அப்பப்போ எல்லாத்தையும் உங்களுக்கு லைவாக நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ அந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். வேறு எதுவும் இல்லை. நமக்கு இந்த அமௌண்ட் வருவாங்க, ஸோ அதெல்லாம் தேவையில்லை. நம்ம யாரு கூடயும் பேசிக்கிறது ஜாஸ்தி வச்சுக்கிறது இல்லை. ஸோ அதனால் இந்த மாதிரி சேனலில் பேசிக்கிட்டு அங்கே இருக்கிறவங்க தெரிஞ்சுக்கலாம் இல்லையா நம்ம சொல்கிறது நாலு விஷயத்த. அதுக்காக தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பார்க்கலாம், அவ்வளோதான்.